Let the world hear his word.
போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த ஹாஸ்னு என்ற ஒரு கல் தச்சன் இருந்தான். அவனுக்கு கல் செதுக்கி மிகவும் அலுத்து போனது. அவன் லேசாக வேலை செய்து அதிக பணம் சம்பாதித்தால் நலமாக இருக்குமே என்று நினைத்தான். அப்பொழுது அவனுக்கு அருகில் ராஜா தன்னுடைய குதிரையிலே போய்க் கொண்டிருந்தார். ராஜாவை பார்த்ததும் தானும் ஒரு ராஜாவாக குதிரையில் வலம் வந்தால் நன்றாக இருக்குமே என்று நினைத்தான். அவனுடைய ஆசை நிறைவேற்றி வைக்கப்பட்டது. அவன் குதிரையிலே சவாரி செய்து கொண்டிருந்த போது மதியான நேரமாயிற்று. வெயில் முகத்திலும் கழுத்திலும் சுள்ளென்று அடித்தது. ராஜாவை விட சூரியனுடைய வலிமைதான் பெரியது என்று உணர்ந்த கல்தச்சன், நான் சூரியனாய் இருந்தால் நன்றாக இருக்குமே என்று நினைத்தான். அப்பொழுதும் அவனுடைய எண்ணம் நிறைவேறியது. ஆனால் சூரியன் பிரகாசித்த போது ஒரு மேகம் உருவானது. கொஞ்ச நேரத்திலே மேகம் வெடித்து ஒரு மழையாய் மாறியது. அந்த தண்ணீர் மலைகளிலும் நிலத்திலும் விழுந்து வடிந்து ஒரு பெரிய ஆறாக ஓடியது. அந்த ஆறு சென்ற பாதையில் எல்லாவற்றையும் அடித்துச் சென்றது. ஆனால் ஆற்றின் நடுவில் கிடந்த ஒரு பெரிய கல்லை மட்டும் ஆற்று தண்ணீரால் நகர்த்த முடியவில்லை. உடனே அந்த கல் தச்சன் நினைத்தான், தண்ணீரையும் விட இந்த கல்தான் வலிமை வாய்ந்தது என்று. எனவே தான் ஒரு கல்லாய் இருந்தால் தாவிலை என்று அவனுக்கு தோன்றியது. அவ்வாறு அவன் நினைத்து கொண்டிருந்த போதே அந்த கல்லை எடுத்துச் செல்லும்படி கையில் உளியோடு வந்து நின்றான் ஒரு கல் தச்சன். அதன் பின்புதான் கல்லை விட கல் தச்சன் தான் வலிமையானவன் என்று உணர்ந்தான். அதன் பின்பு ஹாஸ்னு தான் ஒரு கல்தச்சனாக இருப்பதே மேல் என்று உணர்ந்தான். எனவே கல்தச்சனாகவே இருக்க முடிவு செய்தான். ஆம் பிரியமானவர்களே, நமக்கும் அடுத்தவர்களை பார்க்கும்போது அவர்களைப் போல இருந்தால் நன்றாக இருக்குமே என்று தோன்றும். ஆனால் தேவன் நம்மை வைத்திருக்கும் ஸ்தானத்திலே நாம் இருப்பது மிகவும் நல்லது. பவுல் அப்போஸ்தலன் தான் எழுதிய நிருபத்திலே, நான் எந்த நிலையில் இருந்தாலும் மன ரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று கூறுகிறார். வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும் என்றார். ஆம், நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நமக்கு தேவையான பலனை தேவன் தருவார் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்றார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மை அழைத்த அழைப்பிலே திருப்தியோடு நிலைத்திருப்போம். நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து நம்மோடு தான் இருக்கிறார். அவராலே நமக்கு நியமிக்கப்பட்ட எல்லாவற்றையும் நாம் செய்து முடிப்போம். God bless you. Have a good day.